ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தங்க நகையை வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து வாங்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஜுவல் ஜுவல்லை வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னால் நீங்கள் எந்த எந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மேஜராக வந்து நம்மளுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நகையை வச்சு உங்களுக்கு ஷார்ட் டேர்மாக நகையை மல்டிப்ளை பண்ணணும்னா நீங்கள் தங்க நகையை வச்சு தங்க நகையாகவே வந்து வாங்கலாம். ஸோ அது வந்து ஒரு வருஷத்துக்கான நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நான் கார் வாங்குகிறேன் அப்படின்னா கூட அதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். ஸோ உங்களோட தேவைகள் என்ன இருக்குது அதை பொறுத்து தான், சரிங்களா? ஸோ இல்லை என்னால் கொஞ்சம் பெரிய இதுவாகவே பண்ண முடியும், நான் வந்து லேண்ட் வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இல்லை வந்து ஃபார்ம் லேண்ட் வாங்கணும், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட கமிட்மெண்ட்டுக்கு அது மாதிரி உங்களோட பட்ஜெட்டை பொறுத்து தான், சரிங்களா? ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு லேண்டு தான் வாங்கணும், வீடு கட்டணுன்றது தான் வந்து எல்லாருக்குமே வந்து பெரிய இதுவாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்து நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை நான் வந்து பேசிகிட்ருக்கேன். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு லேண்டு வாங்கணும், ஏன்னா வந்து நான் வாடகை வீட்டில் இருந்தேன். அந்த வாடகையை வந்து கொடுக்கக்கூடாது, நான் வந்து சொந்த வீடு வந்து போகணும் அப்படின்னா வாடகை ரொம்ப ஹைக்காக இருந்தது. ஸோ அப்போயே வந்து ஆறாயிரரூபா பக்கம் இருந்தது வாடகை. வாடகை என்னால் கொடுக்க முடியல, சரிங்களா? ஸோ அதனால் நான் வந்து வீடு க வீடு கட்டி வீடு குடும்பம் போகணும், வாழ சொந்த வீட்டுக்கு போகணுன்ற ஆசை இருந்தது. ஸோ அந்த டைமில் தான் வந்து நான் வாங்கிட்டு இருந்தேன். வாங்கும்பொழுது அந்த வாங்கிறதுக்கான அமௌண்ட் வந்து எங்கே போகுது? எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு சேர்த்து வச்சு தான் நம்ம ஒரு வீடோ இல்லை இடமோ வந்து வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ அந்த காசை வந்து சேர்க்கறதுக்குள்ளே போ பார்த்திங்கன்னா வருஷங்கள் வந்து ஓடிடும். ஸோ லேண்டு வேல்யூ வந்து நம்மளுக்கு வந்து மறுபடியும் வந்து அதிகமாகிடும். ஸோ இதான் வந்து நிதர்சனமான உண்மை. பட் வந்து நம்ம எப்படி ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ரீசனபிளான ஒரு அமௌண்ட்டு வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் நகையை வச்சு தாராளமாக வந்து லேண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? தப்பு இல்லை. ஸோ அதை பேஸ் பண்ணி அதை ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வட்டி போக தான் செய்யும், சரிங்களா? அதை பற்றி நம்ம வந்து கவலைப்பட்டோம்னா இருக்க இருக்க வேல்யூ வந்து அதிகமாகிட்டே இருக்கும். நம்மளால் வந்து லேண்டை வந்து ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். எனக்குமே வந்து அப்படி தான் இருந்தது. ஐயோ இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்கே, எப்படி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தூக்கம் வராது, சரியாக சாப்பிட முடியாது, அந்த மாதிரி ஒரு கஷ்டமாக தான் இருக்கும். பட் என்னென்னா ஒரு விஷயம் காம்ப்ரமைஸ் பண்ணி போனால் தான் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பண்ணியாச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சேல் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் ஒரு சத்துக்கு மீறி வந்து எனக்கு வட்டி கட்ட முடியாது அப்படின்ற பட்சம் போனீங்கன்னா, நான் கொஞ்சம் கோல்டெல்லாம் வந்து நான் வந்து சேல் பண்ணிட்டேன். சேல் பண்ணிட்டு தான் ஹோல்ட் பண்ணேன். அது வந்து எங்கள் ரிலேட்டிவ்க்குள்ளேயே ஒரு ரீசனபிளான அமௌண்ட்டு கொடுத்து அவங்கவுங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. நீங்கள் கடைகளுக்கெலாம் வந்து நீங்கள் கொண்டு போனீங்கன்னா நம்மளுக்கு நம்ம கேட்குற அமௌண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் நீங்கள் தெரிஞ்சவங்க ரொம்ப வந்து உங்களுக்கு ரிலேட்டிவே வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி கல் வச்ச நகைகள் வந்து நீங்கள் பார்த்து வாங்காதீங்க. ஸோ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, எனக்கு வந்து அடமானத்துக்குமே வந்து அந்த சாதா க நகையை விட இந்த கல் வச்ச நகையை வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து எடுத்தாங்க. அண்ட் then வந்து ரீசேலுக்குமே வந்து அந்த கல்லெல்லாம் வந்து தட்டிட்டு வெறும் கோல்டுக்கு மட்டும்தான் வந்து ரேட் போடுவேன் அப்படின்ட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சரி வாங்க, எனக்கு நான் எனக்கு அது வேணவே வேணாம், நீங்கள் கொடுத்துருங்க, நான் வந்து சும்மா வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு நான் அந்த ஒரு செட்டை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். மற்றது எல்லாமே வந்து நான் லோனுக்கு வந்து கொடுத்துட்டேன். ஸோ இப்படி தான் வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு இதுக்கே வந்து தெரிஞ்சிச்சு, இப்போ கோல்டு இருந்தால் வந்து நம்மளுக்கு ஏதோ வந்து ஒரு ஒன் ஒரு ரொட்டேஷனுக்காக வந்து தேவைப்படுது. அண்ட் then வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவும் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம எதனா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஆனால் சைமல்டேனியஸாக நான் கோல்டுமே வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்படி தான் வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இதே மாதிரி கொஞ்சம் கோல்டு வந்து நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கப்புறமா வந்து வீட்லேயும் வந்து வைக்க முடியாது. அதனால் வந்து எனக்கு லாக்கர் கொடுத்து லாக்கர் ஃபெசிலிட்டியும் வந்து வைக்க லாக்கர் ஃபெசிலிட்டி எனக்கு கொடுத்து அதுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் டவுன் பேமெண்ட்டு கட்டிட்டு மாதம் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸோ இயர்லி ஒன்ஸோ அதுக்கு ஒரு இது கட்டணம் கட்ட வேண்டியதாக கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போயிடலாம், இதே இதே டெக்னிக் யூஸ் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நான் கோல்டு லோனுக்கே ஜுவல் லோனுக்கே வந்து கொடுத்துருது. ஸோ இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி பண்ணி தான் நான் ஒரு ஒரு விஷயமும் வந்து வாங்கிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி மாதிரி கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகிறப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு ஐடியா இருக்காது. கொஞ்ச நாள் கழித்து உங்கள் இன் இன்கம்மை பொறுத்து நீங்கள் அதை அடைக்கிறத பொறுத்து. பட் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போயிட்டிங்கன்னா ஒரே ஒரு விஷயம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், அதை ஃபோக்கஸ்டாக பண்ணி அதை எப்படின்னா வந்து ரிலீவ் பண்ணிடணும். பட் நீங்கள் ஃபோக்கஸ்ட் இல்லாமல் நீங்கள் லத்தாஜிக்காக இருந்துச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து சொதப்பலாக ஆகிடும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ நீங்கள் வச்சுட்டீங்க, ஒன்ஸ் வச்சுட்டீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னாலே எப்படியாச்சும் நம்ம வன் யாருக்குமே வந்து வட்டி கொடுக்க விரும்ப மாட்டோம், கரெக்டுங்களா? அதை அதை வந்து நம்ம அந்த ஜுவல்லை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம திருப்ப தான் வந்து பார்ப்போம். Ninety percentage ninety nine percentage எல்லாருமே வந்து அதை தான் வந்து நினைப்போம். ஸோ நீங்களும் வந்து அதை ஃபோக்கஸ்டாக வந்து மந்த்லி மந்த்லி இப்போ நான் இருந்த காலகட்டத்தில் வந்து இன்டர்நெட் பேங்கிங்லாம் கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் பேங்கிங்லாம் நல்ல ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, உங்களுக்கு கனெக்ஷனுமே நல்லா இருக்குது. உங்கள் க உங்கள் டெபிட்லேருந்து நான்லாம் வந்து வெயிட் பண்ணி மந்த்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ட்வைஸோ போய் தான் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஸோ உங்களுக்கு அப்போ க்ரெடிட் ஆனோடனே நீங்கள் அதை டெபிட் வந்து கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து நல்லாவே இருக்குது. அதனால் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே நீங்கள் போகிறப்ப உங்கள் பேங்க்கு வந்து கையிலேயே வந்து இன்டர்நெட் பேங்கிங்க்கு இருக்கும். சீக்கிரமாக வந்து ஒரு நூறுரூபா பக்கம் கூட உங்களால் வந்து அடைக்க முடியும். ஈஸியாக வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்குள்ளே போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஃபெசிலிட்டிஸ் தான் யூஸ் பண்ணி நம்ம பாசிட்டிவாக தான் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொட்டேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். பாய்.